SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் பசுமாட்டுக்கான விற்பனை பதிவாக இல்லாமல் ஒரு பூச்சிக்காளைக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம SPD Farm YouTube channel நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு அழகிய சிவாஜி HF காலக்கன்றுங்க. அதாவது இந்த கன்றோட வயது அப்படின்னு நான் பார்த்தோம்னா சுமார் 1.5 வருட வயதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 18 மாத வயதுடைய ஒரு அழகிய பூச்சிக்காளை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த காளை இவர் மேட்டிங்காகவும் பயன்படுத்திட்டு வரதா சொல்கிறாரு. நான் கேட்டேன், என்னங்க சின்ன கன்றா இருக்குது, இதை மேட்டிங்க்கு பயன்படுத்துறேன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, இல்லைங்க நம்ம பண்ணையில் தான் இருக்குது இந்த மாடு, நம்மளோட பண்ணையில் சுமார் ஒரு 25 மாட்டுக்கு மேலே மேட்டிங்காக பயன்படுத்தியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஸோ சினை வந்து 100% நிற்குது. இளம் மாடாக இருந்தாலும் இதோட தாய் மாடு 30 லிட்டர் கறவையில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல பிரீடு HF மாடுங்க. இதுவே சிவாஜி HF அப்படின்றது, அதுலேயும் காளை மாடுன்றது ரொம்ப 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 ரேராக தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காளைக்கன்று பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாம். பூச்சிக்காக பயன்படுத்தக்கூடிய நண்பர்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. நல்ல கலர் பேட்சு மாடு, இன்னும் நல்ல பெருமாடாக வரும்போது நல்லா செம்ம சைஸில் இருக்குங்க. நல்ல காளையாக இருக்குது பார்க்கறதுக்கு, நல்ல உயரம். அதே மாதிரி மாட்டோட முகலட்சணம் பாருங்க, சும்மா ஜெர்மன் பிரீடு முகலட்சணம் இந்த மாட்டுக்கு அமைஞ்சிருக்கு. சிவாஜி HFஆவும் இருக்குது, நல்ல முகலட்சணமாகவும் இருக்குது. கண்டிப்பாக இந்த மாட்டில் மேட்டிங் பண்ணோம் அப்படின்னா அது ஒரு நல்ல பால் வர்க்கமான மாடாக இருந்ததுன்னா அந்த மாட்டோட ஈல்டு ரொம்பவும் அதிகமாக இருக்குங்க. நல்ல மாடாக இருக்குது. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் அடுத்த கருமாரபாளையம் அப்படின்ற கிராமத்திலேருந்து இருக்குங்க. அதாவது ஊத்துக்குளி ரோட்ல இருந்து மாடு விற்பனைக்காக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நேரடியாக மாட்டின் உரிமையாளர் நம்பரை வீடியோவில் கொடுத்துருக்கேன். கூடவே மாடு சுழி சுத்தத்தோடு இருக்கு. நல்ல குணத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காளைங்க. இந்த காளைக்கான விற்பனை விலை ரூபாய் 62,000 கேட்டாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கான விற்பனை விலையை மாட்டின் உரிமையாளரே நிர்ணயம் பண்றாரு அப்படின்றத இந்த வீடியோ மூலியமா தெரிவிச்சுக்கலாங்க. நன்றி.